Garry Sobers வந்து is the greatest cricketer ever produced. எல்லாரோட கிரேட்டஸ்ட் அவர். அது ஏன் யூனிக்னு நான் சொல்கிறேன் அவரை பற்றி.
Sobers அப்படின்னாலே உங்களுக்கு என்ன தோணும் ஃபர்ஸ்ட்?
Sobers வந்து is a versatile cricketer. அதாவது வேர்சடைல்னாக்க அவர் பண்ண முடியாத ஒன்றுமே கிடையாது. He can bowl left arm orthodox spin like Jadeja, left arm chinaman like Kuldeep Yadav, அந்த மாதிரி போடுவார். ரிச்சி பெனோ அப்படி ஒரு பெரிய ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் ரைட்டர், அவர் எழுதியிருக்காரு, "I won't waste my new ball with Lillee and Holding" அப்படின்னாரு. ஷாக்ட் எல்லாரும். லில்லி ஹோல்டிங் வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க நியூ பால்ன்றார். "I will give it to Garry Sobers and Alan Davidson" அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னார். இவங்க ரெண்டு பேருக்கு தான் நியூ பாலை யூஸ் பண்ண தெரியும். ரெண்டு டைப்பாக விளையாடுவார். இன்னைக்கு T20க்கு அவர் மாதிரி ஒரு பிளேயர் இருந்தாருனாக்கா அல்வா எல்லாருக்கும். அவர் தான் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் சிக்ஸஸ் அடிச்சிருக்காரு கவுண்டி மேட்சஸில் சிக்ஸ் சிக்ஸ். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. யுவராஜ்லாம் வந்து கோர்ஸ் T20யில் அடிச்சாரு. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவர் தான் அடிச்சார். ஃப்ரண்ட் ஃபுட்டில் போவார், அப்புறம் பேக் ஃபுட்டில் வந்து சிக்ஸ் அடிப்பார். என்ன நீங்கள் இப்படி விளையாடுனீங்கன்னாக்கா ஃப்ரண்ட் ஃபுட்டில் போனால் ஃபோர் ரன்ஸ் தான் கிடைக்கும், பேக் ஃபுட்டில் போனால் சிக்ஸ் ரன்ஸ் கிடைக்கும். அந்த அளவுக்கு அவர் வந்து லாஸ்ட் மினிட்ல சேஞ்ச் பண்ணக்கூடிய அவர் வந்து he was holding 365 not out, highest score. ரொம்ப நாள் இருந்தது அது. அதை பீட் பண்ணவே முடியல. அப்புறம் லாரா வந்து தான் பீட் பண்ணார். அவருக்கு ஈக்குவலாக பேட்ஸ்மேனே கிடையாது அப்படி சொல்லலாம்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இந்த சீரிஸ் எதை பத்தி அப்படின்னு பார்த்தோம்னா கிரிக்கெட்டிங் லெஜண்ட்ஸை பத்தி. சரி, இந்த கிரிக்கெட்டிங் லெஜண்ட்ஸை பத்தி பேசுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்மளுடைய கிரிக்கெட்டிங் லெஜண்ட் இருக்கார்ல, அவர்கிட்ட தான் வந்திருக்கோம். Former state cricketer doctor V.V. Giri sir தான் இருக்காரு நம்ம கூட. சார் வணக்கம்.
வணக்கம் சந்தோஷ், மீட் பண்ண ரொம்ப சந்தோஷம்.
சார், இன்னைக்கு நம்ம
ஆனால் இது வந்து லெஜெண்ட்ஸை பற்றி பேசுறதுங்கிறது பெரிய விஷயம். அதுக்கு நான் தகுதியான்னு தெரியல. பட் இருந்தாலும் வந்து இருக்கிறதுக்குள்ள நான் senior most cricketer, playing cricketer in the state today. அதனால் I can talk about it.
எங்களுடைய கிரிக்கெட்டிங் லெஜண்டும் நீங்க தானே சார் எங்க ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும். சார், இப்போ நம்ம முதல்ல கேரி சோபர்ஸை பத்தி பேசலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். உங்களுக்கு அவரை ஏன் பிடிக்கும்?
இல்லை, இது வந்து garry sobers வந்து பேசுறது அப்ரோப்ரியேட். ஏன்னா is the greatest cricketer ever produced. அது உங்களுக்கு தெரியுமா தெரியல. எல்லாருமே யூனிவர்சலி பாஸ்ட் ப்ரெசன்ட் எல்லாருமே சொன்னது வந்து என்னன்னாக்க, sobers மாதிரி ஒரு கிரிக்கெட்டர் இன்னொரு பண்ண முடியாது, பிறந்தது கிடையாது, வரவும் முடியாது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரோட கிரேட்டஸ்ட் அவர். அது ஏன் யூனிக்னு நான் சொல்கிறேன் அவரை பற்றி. ரெண்டாவது வந்து அவர் வந்து வெஸ்ட் இண்டீஸில் பார்படாஸில், அவரோட பிளேஸ் வந்து Barbados, West Indies, and today he is 89 years old, is a living legend. And அவரை மாதிரி ஒரு கிரிக்கெட்டர் வந்து பார்க்கவே முடியாது. I was very fortunate that I have seen his matches and I met him when Spin foundation ஒன்று இருக்குது, அதுக்கு வந்தார் அவர். நான் அதில் ஸ்பின் கோச்சாக இருந்தேன். அப்போ வந்து அவரோட இன்டராக்ட் பண்ணி பேசியிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஜீனியஸ் அவர். அது நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டோம். அவர் திருப்பி கொஸ்டின்ஸ் கேட்டார். என்ன, சச்சின் டெண்டுல்கர் நீ எப்படி போலிங் போடுவேன்னு கேட்டார். ஏன்னா அப்போ சச்சின் டெண்டுல்கர் கிரேட் ஃபார்மில் இருந்தார். அப்புறம் எனக்கு வெல வெளுத்து போச்சு, என்னடா தப்பாக சொல்கிற. அப்புறம் சொன்னேன், ஆ கரெக்ட் அப்படி தான் அப்படின்னாரு. அது மாதிரி very very great personality.
Okay sir, இப்போ sobers அப்படின்னாலே உங்களுக்கு என்ன தோணும் ஃபர்ஸ்ட்?
Sobers வந்து is a versatile cricketer. அதாவது வேர்சடைல்னாக்க அவர் பண்ண முடியாத ஒன்றுமே கிடையாது. ஆமாம், எப்படின்னு சொல்கிறேன்னாக்க, ஃபஸ்ட்டு அவர் வந்து டெபு ரொம்ப யங் ஏஜில் பண்ணார். அவர் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஆஸ் அ ஸ்பின்னர் 4 விக்கெட் எடுத்தார். பேட்டிங்லாம் கூட இருக்கல, ஃபஸ்ட்டு மேட்ச்சே ஸ்பின்னர். அவர் வந்து he can bowl left arm orthodox spin like Jadeja, left arm chinaman like Kuldeep Yadav, அந்த மாதிரி போடுவார். அண்ட் ஃபாஸ்ட் bowling பற்றி நான் சொல்கிறேன், ஒரு வெரி குட் ஃபாஸ்ட் bowler. அது எப்படின்னாக்க, ரிச்சி பெனோ அப்படி ஒரு பெரிய ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் ரைட்டர், அவர் எழுதியிருக்காரு. என்ன எழுதுறாருனாக்க, இந்த மாதிரி நியூ பால் நான் வேர்ல்டு 11 செலக்ட் பண்ணுறாரு. நியூ பால் bowlers வந்து I won't waste my new ball with Lillee and Holding அப்படின்னாரு. ஷாக்ட் எல்லாரும். லில்லி ஹோல்டிங் வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க நியூ பால்ன்றார். I will give it to Garry Sobers and Alan Davidson அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னார். இவங்க ரெண்டு பேருக்கு தான் நியூ பாலை யூஸ் பண்ண தெரியும் பர்ஃபெக்டாக. அதனால் வந்து ஸ்விங் போலிங்னாக்க sobers அண்ட் டேவிட்சன் தான், மற்றவங்களாம் வேஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னாரு. அது ஒன்று. தென் பவுன்சர்ஸ் வந்து எந்த பேஸில் வேணால் போடுவார் அவர், ஸ்லோ பவுன்சர், ஃபாஸ்ட் பவுன்சர். ஒரு தடவை வேர்ல்டு லெவல் விளையாடும்போது லில்லிக்கும் அவருக்கும் ஒரு கான்ஃப்ரான்டேஷன் வந்தது. அதில் லில்லி பவுன்சர் போட்டார் இவருக்கு, இவர் திருப்பி பவுன்சர் போட்டார். லில்லி ஆடி போயிட்டார். உனக்கு எங்கேருந்து நீ ஸ்பின்னர் நினச்சி நீ ஃபாஸ்ட் போடுற அப்படின்னாரு. அது மாதிரி இது வந்து போலிங்கை பற்றி. பேட்டிங் பற்றி சொல்லவே வேணாம். Greatest cricketer, some 93 test விளையாடிருக்காரு, 8032 runs something, first man to reach 8000 and absolute brilliant cricketer. அதாவது அவர் அடிக்காத ஷாட் கிடையாது, அடிக்காத ஸ்ட்ரோக் கிடையாது. அண்ட் இது ரெண்டு டைப்பாக விளையாடுவார். இன்றைக்கி T20க்கு அவர் மாதிரி ஒரு பிளேயர் இருந்தாருனாக்கா அல்வா எல்லாருக்கும். ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு 6 சிக்ஸஸ் அடிச்சிருக்காரு. கிளாமார்கன், மால்கம் நாஷ் அகேன்ஸ்டாக ஃபஸ்ட் கிளாஸ் கவுண்டி மேட்சஸில் 6 6. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் அடிக்க ஆரம்பித்தாங்க. யுவராஜ்லாம் வந்து கோர்ஸ் T20யில் அடிச்சார். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவர் தான் அடிச்சார். அதுக்கப்புறம் வந்து அதே சமயத்தில் உயிரை கொடுத்து விளையாடக்கூடிய ஆள் அவர். அது ஒரு பெரிய கதை ஒன்று இருக்குது. என்னன்னாக்கா, இந்தியாவோட இன் இந்தியா விளையாடும்போது ஃபஸ்ட்டு 2 டெஸ்ட் இந்தியா உதப்பட்டுரும்.
ஸோ மூணாவது டெஸ்ட் சென்னையில் நடக்குது. நாங்களாம் போய் உட்காந்தோம் சின்ன பசங்க. அப்போ வந்து இவர் வந்து இந்தியா வின் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த சுச்சுவேஷனில் வந்து இவர் ஒருத்தர் தான் நிற்கிறாரு, மற்ற எல்லாம் 8 விக்கெட்ஸ் டவுன் அவங்க. அப்போ ஹால் அண்ட் கிரிஃபித் அப்படி ரெண்டு ரெண்டு பவுலர் அவங்க தான் பேட்டிங் நிற்கிறாங்க. இவர் அவங்கள வச்சு விளையாடுவார். ரொம்ப கடுப்பாயிடும் எல்லாருக்கும், என்னடா இவங்க ரெண்டு பேர் வந்து இந்தியா வின் பண்ணுறதுக்கு கெடுத்துட்டாங்களேன்ட்டு. அப்போ ஏற்கனவே 2 மேட்ச் உதப்பட்டிருக்காங்க. அப்போ தான் க்ரௌடில் கூட ஒரு ஃபன்னி திங்காக இருக்கும். என்னன்னாக்கா, முன்னாடி இருக்கிறோம் மேட்ச் பார்க்காம பின்பக்கம் திரும்பி எழுந்து நின்று ஒருத்தனை கூப்பிடுவான் அவன் ஃப்ரெண்டை, தோத்தா த்ரீ தோத்தா த்ரீன்னு கூப்பிடுவான். இவன் அதுக்குள்ள, யோ தோத்தா த்ரீ தான் சுமாரி அப்படிம்பான். இந்த மாதிரி காமெடிலாம் நிறையா இருந்தது. அண்ட் பிரமாதமாக அந்த மேட்சை வந்து அவர் வந்து ட்ரா பண்ணார். அவங்க ரெண்டு பேரை வச்சுட்டு 9 விக்கெட்ஸ் ரவுண்டில் ட்ரா பண்ணார் அவர். அது மாதிரி உயிரை கொடுத்து ஆடக்கூடிய ஆள். அது கூட ஒரு தடவை வந்து ஃப்ரண்ட் ஃபுட்டில் போய் அப்புறம் பேக், சந்திரசேகர் போலிங்கில் சென்னையில் தான் ஃப்ரண்ட் ஃபுட்டில் போவார், அப்புறம் பேக் ஃபுட்டில் வந்து 6 அடிப்பார். என்ன நீங்கள் இப்படி விளையாடுனீங்கன்னாக்கா ஃப்ரண்ட் ஃபுட்டில் போனால் 4 ரன்ஸ் தான் கிடைக்கும், பேக் ஃபுட்டில் போனால் 6 ரன்ஸ் கிடைக்கும். அந்த அளவுக்கு அவர் வந்து லாஸ்ட் மினிட்ல சேஞ்ச் பண்ணக்கூடிய சூப்பர் பேட்ஸ்மேன், கொஸ்டினே கிடையாது. அவர் வந்து he was holding 365 not out, highest score. ரொம்ப நாள் இருந்தது அது, அதை பீட் பண்ணவே முடியல. அப்புறம் லாரா வந்து தான் பீட் பண்ணாரு. லாரா ஹேடன்லாம் வந்து பீட் பண்ணாங்க. பட் ரொம்ப நாள் அது இருந்தது 365 அது against Pakistan. And is a super fielder. எங்கே வேணால் நிற்பார். ஃபார்வர்ட் ஷார்ட் லெக்கில் நிறைய கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஹெல்மெட் போடாமல் ஒன்றுமே அவ்வளோ க்ளோஸாக நிற்பார். அண்டு ப்ரில்லியன்ட், அதை கேட்சிங் எபிலிட்டினா அவர் மாதிரி கிடையாது. அண்ட் அஸ்டியூட் கேப்டன். அவர் வந்து வேர்ல்டு லெவனுக்கு இது பண்ணியிருக்காரு, கேப்டன்சி பண்ணியிருக்காரு.
சார், இப்போ நீங்க சொல்லும் போதே ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, நியூ பால் இவர் தான் வந்து சரியா யூஸ் பண்ணுவார் அப்படின்னு.
கரெக்ட்.
அதுக்கு என்ன மாதிரி அதை புரிஞ்சுக்க முடியல சார், அதை கொஞ்சம் விளக்க முடியும்
புரிஞ்சுக்கல. அதாவது எப்படின்னாக்கா, நியூ பாலில் கொடுத்தாக்க நான் ஒரு பிளண்ட்டாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். முகமது சிராஜ் அவர் வந்து நியூ பாலை வந்து சீம் அக்ராஸ் வச்சு போடுவார். ஏன்னா அவருக்கு நியூ பாலை யூஸ் பண்ண தெரியாது. புரியுதா நான் சொல்கிறது? ஏன்னா நியூ பால் எப்படின்னா சீம் வந்து இப்படி வச்சுட்டு அது வந்து ஆர்ட் ஆஃப் ஸ்விங் போலிங்னு புக்கில் நிறையலாம் இருக்குது. அதுபடி வச்சு அவுட் ஸ்விங்னாக்கா அந்த சீம் வந்து கொஞ்சம் ஸ்லிப்பை பார்த்துருக்கணும், இன் ஸ்விங்னாக்கா லெக் ஸ்லிப்பை பார்த்துருக்கணும். அப்படி வச்சு கரெக்டாக ஒரு 4-5 கண்டிஷன்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணாக்க பால் நல்லா ஸ்விங் ஆகும். அந்த இப்போ நீங்கள் முகமது ஷமி பார்த்துருக்கலாம், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சீம் மெயின்டைன் பண்ணுவார், அப்படியே ஆடாமல் அசையாமல் இருக்கும். அந்த மாதிரி வந்து sobers தான் பண்ணுவார். தென் அவர் வந்து அவுட் ஸ்விங் போடுவார், இன் ஸ்விங் போடுவார், ஸ்லோ பவுன்சர், ஃபாஸ்ட் பவுன்சர் எல்லாமே போட்டு விடுவார். ஸோ அதனால தான் ரிச்சி பெனோ செட் இந்த மாதிரி மற்றவங்களாம் வந்து இந்த ரிஸ்ட்டை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ரிஸ்ட்டை யூஸ் பண்ணாக்க ஸ்விங்கு கட் ஆகிடும். ஏன்னா ரிஸ்ட்டு வந்து is only for pace. So wrist வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். ஸ்டேபிளாக இருந்து அப்படி போட்டால் தான் ஸ்விங் நல்லாகும். இன்ஃபேக்ட் நாங்கள் ஸ்கூல்லாம் படிக்கும்போது இந்த ரிஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்கேலை கட்டி விட்ருவாங்க கோச். ஸோ ரிஸ்ட் இப்படி பெண்ட் ஆகக்கூடாதுன்ட்டு. ஏன்னா இப்படி ரிஸ்ட் பெண்ட் ஆச்சுனாக்கா ஸ்விங்கு வராது பால். அப்படின்லாம் நிறைய டெக்னிக் இருக்குது. அதெல்லாத்தையுமே யூஸ் பண்ணக்கூடியது sobers அண்ட் ஆலன் டேவிட்சன் ரெண்டு பேரும். அவர் சொன்னது கரெக்டு. ரெண்டு பேரும் brilliant new ball bowlers.
Okay, இப்போ sobers வந்து ஒரு கரிபியன் பாய், அவருடைய அந்த ஸ்பிரிட் ஆஃப் கேம் வந்து எப்படி நீங்க மதிப்பீடு செய்வீங்க? ஏதாவது ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்க.
அதுதான் இல்லை, அதுதான் வந்து சோபர்ஸோட யூனிக் திங். என்னன்னாக்க இவங்கெல்லாம் வந்து பீச் கிரிக்கெட் விளையாடுவாங்க. அதாவது எப்படின்னாக்கா இந்த டென்னிஸ் பால் மாதிரி வச்சுட்டு அந்த பீச்சில் இந்த வெட் ஏரியாவில் கிரிக்கெட் விளையாடுவாங்க. அதில் வந்து ரியலாக மேட்ச் நடக்கும். நம்ம ஊரில் கூட பார்த்துக்கலாம். நம்ம மெரினா இந்த சைடெலாம் கூட விளையாடுவாங்க. அது ரொம்ப சீரியஸாக நான் ஏன்னா பேபடாஸ் நான் ஜமைக்காலாம் போயிருக்கேன். அங்கே வந்து பயங்கர கிரிக்கெட். ஆனால் இப்போ ஆஃப் லேட் அங்கே பேஸ்கெட் பால் நிறையா வந்துருச்சு, கிரிக்கெட் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பட் எல்லாருமே வந்து அவங்க கிரிக்கெட்னாக்கா அவங்களுக்கு உசுறு ஒரு வாழ்க்கையில்.
சோபர்ஸோட ஒரு முக்கியமான இன்சிடென்ட் நீங்க பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி, முக்கியமான இன்சிடென்ட்னாக்க அந்த he was captain for rest of the world.
அதாவது
அது எப்படின்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வரதா இருந்தது டூர். இந்த கலர்ட் கிரிக்கெட்டர்ஸால் அந்த கலாட்டா வந்து அப்பார்த்தைட் கலாட்டாவில் அது கேன்சல் ஆகிடுது. அதனால் என்ன ஆகிடுது, அந்த எல்லாமே ஜனங்கள்லாம் வந்து கிரிக்கெட் இல்லாமல் தவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒன்று இது பண்ணி எல்லாரும் மற்ற கண்ட்ரி எல்லாரையும் சேர்த்துட்டு அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியா நம்ம சுனில் கவாஸ்கர், ஃபரூக் இன்ஜினியர், பேடி 3 பேர் விளாண்டாங்க அந்த ரெஸ்ட் ஆஃப் வேர்ல்டு. அப்புறம் நிறையா ஜாகிர் அப்பாஸ் எல்லாருமே விளாண்டாங்க. சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர்ஸும் விளாண்டாங்க. இல்லை பொல்லாக் பிளேயர்ஸ் விளாண்டாங்க. Sobers was captain. அதில் வந்து நல்லா ஞாபகம் இருக்குது, நாங்கள் ரேடியோ கமெண்ட்ரி கேட்டுருக்கோம். இப்போ first test rest of the world உத, செகண்ட் டெஸ்ட்டும் உத, தேர்ட் டெஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவார் sobers வந்து கால்ஃப் ஆடின்னு இருப்பார். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் 0. உடனே பயங்கர கிரிட்டிசிசம் அந்த பேப்பர். இவன் வந்து கிரிக்கெட் விளையாட வந்தானா கால்ஃப் ஆட வந்தானோ வந்துட்டு இந்த மாதிரி is a disappointment அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் உடனே வந்து சரின்னு செகண்ட் இன்னிங்ஸ் உள்ளே இறங்கினார். 254 ஹேமரிங்னா அந்த மாதிரி ஹேமரிங். பிராட்மேன் சேஸ் இந்த மாதிரி இன்னிங்ஸை நான் என் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது. Don Bradman. Ian Chappell said, அப்போ விளாட்ற இயான் சாப்பல் ஆப்போனண்ட்டுக்கு அவர் சொல்கிறார், நாங்கள்லாம் வந்து வாயை திறந்த வாயை மூடவே இல்லை, அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸு. அதில் ஒரு இன்சிடெண்ட்டு கிளிப்பு அப்புறம் காய்ப்பாங்க. அந்த கிளிப்பு எனக்கு கிடச்சிது. அது பார்க்குறது செகண்ட் நியூ பால் எடுப்பாங்க. லில்லி தான் போடுவார், டென்னிஸ் லில்லி போடுவார். போட்டு sobers அப்போ செஞ்சுரி அடிச்சிட்டாரு. So nearing 200 runs.
இவர் வந்து செகண்ட் நியூ பால் கொண்டு வந்து ப்ளே அம்பையர் இப்படி காமிச்சிட்டு ப்ளே அப்படிம்பார், போடுவார். போட்ட உடனே இவருக்கு வந்து ரன்அப் வந்து 30 yards, 30 yards, 30 metres எடுப்பார். அங்கே அந்த ஒயிட் ஸ்பாட் ஒன்று இருக்கும். ஒரு போட்ட உடனே ஒரு கவர் டிரைவ், அந்த பால் வந்து கிரில்ல பட்டு, எங்கள் பவுண்டரியில் கிரில்ல பட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆகி இந்த ரன் ஸ்பாட்டில் அங்கே வந்து நின்றுடும் பால் கரெக்டாக. அது டிவியில் இது கிளிப்பு காமிப்பாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஒரு டாமினேட்டிங் பேட்ஸ்மேன். அவருக்கு ஈக்குவலாக பேட்ஸ்மேனே கிடையாது அப்படி சொல்லலாம்.
ஒரு சின்ன இமேஜினேஷனாக அதை எடுத்து வச்சு பார்த்தோம்னா இப்போ இருக்க இந்த T20 கிரிக்கெட்டுக்கு அவர் எப்படி ஆப்டா இருப்பார்?
அவர் வந்து நம்பர் 1 பிளேயராக இருப்பார், கொஸ்டினே கிடையாது. போலர், பேட்ஸ்மேன், ஃபீல்டர் எல்லாமே. 6 சிக்ஸஸ் அடிக்கிற அவர் தான் ஃபஸ்ட்டு 1960s அடிச்சார் 6 sixes.
ஐபிஎல் ஆக்ஷன், இப்போ ஐபிஎல் ஆக்ஷன்லாம் வச்சா பல கோடிகள் விலை போகிற.
3 in 1 அவர் 3 பிளேயருக்கு ஈக்குவல் அவர். அந்த மாதிரி பிளேயர்லாம் பார்க்கவே முடியாது. நான் வந்து சும்மா சாதாரணமாக சொல்லலை, இவ்வளோ பேரை பார்த்துருக்கேன் நான். கவாஸ்கரை கேளுங்க, ஆர் வெங்கட்ராகவனை கேளுங்க, யார் எனிவே இயான் சேப்பல் யாரை வேணால் கேளுங்க. sir garfield sobers அவருக்கு நைட்ஹுட் கொடுத்தாங்க. அதனால் அவரை மாதிரி ஒரு கிரிக்கெட்டை விளையாடுறாரு. அண்டு அதாவது out of the world cricketer, இனிமேல் பிறந்து கூட வர முடியாது அந்த மாதிரி.
இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷன் ஆஃப் கிரிக்கெட் பீப்புள்ஸ், அதாவது இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவர்கிட்டேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க.
இது வந்து எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட், அது வந்து கற்றுக்கலாம் முடியாது, இன்பார்ன் டேலண்ட் அது. ஆனால் அவர் வந்து used to use his brain very well, waste பண்ண மாட்டார், நிறையா இது பண்ணுவார். நான் சொன்னேன், இந்த ஃப்ரண்ட் ஃபுட்டில் போனால் 4 ரன்ஸ், பேக் ஃபுட்டில் போனால் 6 ரன்ஸ், ஒரே பாலை அந்த மாதிரி விளையாடக்கூடிய திறமை இருக்குது. அதெல்லாம் வந்து திங்கிங், கிரிக்கெட் திங்கிங், அருமையான திங்கிங். பட் அது வந்து டெடிகேஷன் தான் மொத்தத்தில் வந்து பேஷன், டெடிகேஷன், இது ரெண்டும் இருந்தாக்க சோபர்ஸ்க்கு நம்ம இது பண்ணணும்.
அவருக்கு இணையா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் யாரையும் பார்த்துருக்கீங்களா
<laughs> யாருமே கிடையாது. எல்லாரும் ஜாக் கேலிஸ் சொல்கிறாங்க. கேலிஸ் ஓரளவு தான், அவரோட 50% கூட கிடையாது. அவருக்கு ஈக்குவலாக கிடையவே கிடையாது. நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவேன், அது வந்து நோ டவுட். யார் வேணால் கேட்டு பாருங்க, நீங்கள் சொல்லுவாங்க அவருக்கு ஈக்குவலாக கிடையவே கிடையாது.
சார்? நீங்கள் பேசியிருக்கும் போது சொன்னீங்க ஸ்பின்னு, பேஸு, அண்ட் then பேட்ஸ்மேனாக அதிரடியாகவும் ஆட முடியும், டிஃபென்சிவ் மோடும், கேப்டனாக அவர் எவ்வளோ சாதிச்சிருக்காரு?
ஆமாம், டிஃபென்ஸில் ஆட முடியும். அது குட் கொஸ்டின். அவரோட ரெப்புடேஷன் is so high. நீங்கள் எந்த டீமில் விளையாட்டாலும் கேப்டனாக தான் போட்டாகணும். ஏன்னா அவருக்கு ஈக்குவலாக பிளேயர் கிடையாது. அவர் வந்து முதல்ல நல்லா கேப்டன்சி பண்ணார். ஆனால் கடைசியில் வந்து கொஞ்சம் கேப்டன்சியில் வந்து நிறையா மேட்ச் லூஸ் பண்ணார். ஆனால் அதுக்கு காரணம் அவரோட இது கிடையாது, டீம், வெஸ்ட் இண்டீஸ் டீம் வந்து கொஞ்சம் மோசமாயிடுச்சு. அதனால தான் சில மேட்சஸ்லாம் லூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து சீரியஸ்னஸ் இருக்காங்கன்னா அது ஒரு இம்பார்ட்டன்ட் திங். இப்போ ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டில் ஃபஸ்ட்டு 3 டெஸ்ட்டு வந்து அவர் வந்து கால்ஃப் விளையாண்டார், கிரிக்கெட் பற்றி கவலையே படல. அந்த மாதிரி ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் ஒரு இது இருந்து கம்ப்ளைண்ட் இருந்தது அவர் மேலே. அது ஒன்று. பட் அவர் வந்து மேக்கப் பண்ணிடுவார், அதுதான் பியூட்டி. பவுலிங்லேயோ பேட்டிங்லேயோ ஃபீல்டிங்லேயோ மேக்கப் பண்ணிடுவார். நீ வந்து ஃபெயிலியர்னு சொல்லவே முடியாது, அவர் எப்படியும் மேக்கப் பண்ணிடுவார். But is not a shrewd captain. Shrewd captain இந்த மைக் பிரேர்லி, அப்புறம் சேப்பல், இவங்கெல்லாம் வந்து வெரி ஷ்ரூட் கேப்டன்ஸ். அந்த மாதிரி ஷ்ரூட் கேப்டன் கிடையாது, பர்ஃபார்மன்ஸ் கேப்டன் அவர். இப்போ சில பேர் வந்து தான் பர்ஃபார்ம் பண்ணி வின் பண்ணிடுவாங்க. ஃபிளின்டாஃப் ஆர் ஈவன் நம்ம பென் ஸ்டோக்ஸ், இவங்களாம் அவங்களே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேப்டன் அவர்.
இவ்வளோ நேரம் நீங்க வந்துட்டு சோபர்ஸை பத்தின விஷயங்கள் சொன்னது, அந்த இன்சிடென்ட்ஸ் ஒவ்வொன்றுமே வந்து இப்போ இருக்கிற ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் சார். அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல ஒவ்வொரு லெஜண்ட்ஸை பத்தியும் நம்ம நிறைய பேசுவோம், தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து சோபர்ஸை பற்றி நான் பேசினதில் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னோட ஆல் டைம் ஹீரோ அவர், கொஸ்டினே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட் கிரிக்கெட்டர் you லைக்னாக்க sobers தான், நம்பர் 2வே கிடையாது எனக்கு.